சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை என்பார்கள். ஒரு மனிதனின் வாழ்நாளில் 2 முதல் 3 முறை சனி பகவான் 7.5 ஆண்டுகள் பிடித்துக் கொண்டு, வாழ்க்கை பற்றிய புரிதலை, பக்குவத்தை தரக்கூடியவர். 7.5 ஆண்டுகள் எந்த அளவிற்கு கஷ்டத்தை கொடுக்கிறாரோ அதே அளவிற்கு, சனி பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும் போது நலன்களை அள்ளிக் கொடுப்பார் என்பார்கள்.
சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 ஆண்டுகள் பயணிப்பார். நவகிரகங்களிலேயே ஈஸ்வரன் பட்டம் ஒரே கிரகம் சனி பகவான் மட்டுமே. இவர் தர்மத்தை நிலை நாட்டுபவர் என்றும் சொல்வார்கள். விநாயகர், ஆஞ்சநேயரை வழிபடுபவர்களையும், சனிக்கிழமையில் விரதம் இருந்து வழிபடுபவர்களையும் சனி பகவானின் கெடு பார்வை ஒன்று செய்யாது. நவகிரக தலங்களில் சனீஸ்வர பகவானுக்கு உரிய முக்கிய பரிகார தலமாக போற்றப்படுவது புதுச்சேரி மாநிலம் திருநள்ளாறு தலத்தில் உள்ள தர்ப்பாரண்யேசுவரர் கோவில் ஆகும். இது புதுச்சேரி மாநிலத்திற்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ளது. நவகிரகங்களில் மந்தகாரகன் என குறிப்பிடப்படும் சனீஸ்வரன், சூரிய தேவன் மற்றும் சாயா தேவியின் மகன். காகத்தை வாகனமாக கொண்டவர். கருப்பு நிற வஸ்திரமும் எள் தானியமும் சனீஸ்வரனுக்கு விருப்பமானதாக சொல்லப்படுகிறது. சனியின் வக்கிர பார்வையிலிருந்து தெய்வங்களும் கூட தப்ப முடியாது. சனி பகவானின் ஒவ்வொருவரை 7.5 ஆண்டுகள் பிடித்தே தீருவார். ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் மட்டுமே சனி பிடிக்காத தெய்வங்களாக சொல்லப்படுகின்றன. புதுச்சேரியில் உள்ள திருநள்ளாறு தலம் தவிர, தேனி மாவட்டம் குச்சனூரில் உள்ள சனீஸ்வரன் கோவில், கோவை மாவட்டம் புளியகுளம் லோக நாயக சனீஸ்வரன் கோவில் ஆகியன சனி பகவான் பரிகார தலங்களாக உள்ளன. இலங்கையில் உள்ள திருகோணமலை சனீஸ்வரன் கோவிலும் சனீஸ்வரனுக்கு உரிய தலமாக குறிப்பிடப்படுகிறது. சனி காயத்ரி மந்திரம். காகத்வஜாய வித்மஹே கட்க ஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரசோதயாத். நட்சத்திரக்குறி சுயம்புவாக தோன்றிய லிங்கம். நட்சத்திரக்குறி லிங்கத்தின் மீது தர்ப்பை புட்களின் தடம். நட்சத்திரக்குறி சனீஸ்வரனை வழிபட்ட பிறகே சிவனை வழிபட வேண்டும். ஒரு முறை இப்பகுதியை ஆண்ட மன்னன் தீவிர சிவ பக்தனான இடையனிடம் தினமும் இக்கோவிலில் உள்ள சிவனின் அபிஷேகத்திற்காக பால் கொடுக்க உத்தரவிட்டார். இடையனும் தவறாது அபிஷேகத்திற்கு பால் வழங்கி வந்தான். அரசு அதிகாரி ஒருவர் இடையனை மிரட்டி அந்த பாலை தனது வீட்டிற்கு எடுத்துக்கொண்டு சென்றார். அபிஷேகத்திற்கு பால் வராததால் கோவில் அர்ச்சகர் மன்னனிடம் இது பற்றி தகவல் தெரிவித்தார். இடையன் அபிஷேகத்திற்கு பால் வழங்குவதில்லை என்ற விபரத்தையும் தெரிவித்தார். இதனால் கோபம் கொண்ட மன்னன் இடையனை அழைத்து ஏன் அபிஷேகத்திற்கு பால் தருவதில்லை என விசாரித்தார். ஆனால் அதிகாரிக்கு பயந்து இடையன் மெளனமாக இருந்தான். இதனால் கோபமடைந்த மன்னன் இடையனை கொல்ல உத்தரவிட்டான். இந்த தண்டனையிலிருந்து தன்னை காப்பாற்றும்படி சிவ பெருமானிடம் வேண்டினான் இடையன். இடையனை காப்பாற்றி தவறு செய்த அரசு அதிகாரியை தண்டிக்க நினைத்த சிவபெருமான் தனது சூலத்தை வீசினார். அது இடையனை காத்ததுடன் தவறு செய்த அதிகாரியையும் தண்டித்தது. சிவபெருமானின் சூலம் செல்வதற்காக பலிபீடமும் கொடி மரமும் சற்று ஒதுங்கி வழிவிட்டன.
மற்றொரு புராணத்தின்படி நளன் என்ற மன்னன் தர்ப்பை புட்கள் நிறைந்த வனமாக இருந்த இவ்விடத்தை ஆட்சி செய்து வந்தான். அதனால் இத்தலம் தர்ப்பாரண்யம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு மனிதனும் சனீஸ்வரனின் பிடியில் சிக்கி அதன் பாதிப்பை அனுபவிக்க வேண்டும் என்பது நியதி. அதன் அடிப்படையில் நளனும் சனீஸ்வரனின் பிடியில் சிக்கி அவதிப்பட்டான். சனியின் பிடியிலிருந்து விடுபட அவன் இத்தலத்தில் தர்ப்பை புட்களுக்கு இடையே சுயம்பு மூர்த்தியாக தோன்றிய சிவலிங்கத்தை வழிபட்டு நிவர்த்தி அடைந்தான். இதேபோல் இத்தலத்திற்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கும் சனியின் பிடியிலிருந்து நிவாரணம் வழங்க வேண்டும் என வேண்டிக் கொண்டான். இங்குள்ள தீர்த்தம் நள தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. கோவில் அமைப்பு சுமார் 2 ஏக்கர் பரப்பளவில் அமைந்த இக்கோவில் 5 நிலை ராஜகோபுரங்களை கொண்டது. மூலவர் தர்ப்பாரண்யேஸ்வரரின் லிங்க திருமேனியில் தர்ப்பை புட்களின் தடம் காணப்படுகிறது. மூலஸ்தானத்திற்கு தெற்கே சோமாஸ்கந்தர் சன்னதி அமைந்துள்ளது. இதைச் சுற்றி தட்சிணாமூர்த்தி, துர்கை, லிங்கோத்பவர் ஆகியோரின் சன்னதிகள் அமைந்துள்ளன. கோவிலின் வட வாசலுக்கு அருகே சனீஸ்வரருக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. இக்கோவிலின் வாயிற் காப்பாளராக சனி பகவானே கருதப்படுகிறார். பொதுவாக சிவனை வழிபட்ட பிறகு தான் நவகிரகங்களை வழிபடுவார்கள். ஆனால் இத்தலத்தில் சனீஸ்வரனை வணங்கிய பிறகு தான் சிவனை வழிபட வேண்டும் என்ற வழக்கம் உள்ளது. இக்கோவில் 9ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னர்களின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாகும். பிறகு வந்த விஜயநகர பேரரசர்கள் இக்கோவிலை விரிவுபடுத்தினார்கள். சிவ பெருமானின் பாடல் பெற்ற தலங்களில் இதுவும் ஒன்று. சம்பந்தர், சுந்தரர், அப்பர், அருணகிரிநாதர் ஆகியோர் இத்தல சுவாமி பற்றி பாடி உள்ளனர். இத்தலத்தில் நள தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், வாணி தீர்த்தம் தவிர அஷ்டதீர்த்தங்கள் எனப்படும் மொத்தம் 8 தீர்த்தங்கள் உள்ளன. சோமவாரம், சுக்கிரவாரம், பிரதோஷம் போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. இது தவிர அமாவாசை, கிருத்திகை, பெளர்ணமி, சதுர்த்தி ஆகிய நாட்களில் விசேஷ பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் நடத்தப்படுகிறது. சனிப்பெயர்ச்சி விழா இக்கோவிலில் முக்கிய விழாவாக நடத்தப்படுகிறது. சனி தொல்லை தீர நள தீர்த்தத்திலும், முன் ஜென்ம சாபவங்கள் விலக பிரம்ம தீர்த்தத்திலும், கலைகளில் தேர்ச்சி பெற வாணி தீர்த்தத்திலும் நீராடி பிரார்த்தனை செய்கின்றனர். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் இறைவனுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் சாற்றியும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகின்றனர். வீட்டிலிருந்து அணிந்து சென்ற உடையுடன் நள தீர்த்தத்தில் குளிக்க வேண்டும். மகாலட்சுமி வாசம் செய்யும் நல்லெண்ணெய் தேய்த்து, மகாவிஷ்ணு வாசம் செய்யும் சீயக்காய் பொடி தேய்த்து குளிப்பது ஐதீகம். நீராடிய பின் காய்ந்த உடை உடுத்தி ஈரத்துணியை குளக்கரையில் ஓரமாக போட்டுவிட வேண்டும். தஞ்சாவூரிலிருந்து புதுச்சேரி செல்லும் சாலையில் காரைக்காலிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் புதுச்சேரி இந்து அறநிலையத்துறையால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. குளித்து விட்டு ஆடை மாற்றிய பின்னர் குளக்கரையில் நள விநாயகருக்கு சிதறுகாய் உடைக்க வேண்டும். அப்போது பரிகாரம் நல்ல முறையில் நிறைவேற பிரார்த்தனை கொள்ள வேண்டும். கோயிலுக்குச் சென்று மூலவர் தர்ப்பாரண்யேஸ்வரர், அம்பாள் பிராணாம்பிகையை தரிசிக்க வேண்டும். தியாகவிடங்கர், மரகதலிங்கம் ஆகியவற்றை வணங்கிய பின் சனி பகவானை வணங்க வேண்டும். பிள்ளைப்பேறு பெற இத்திருத்தலத்துக்கு பக்தர்கள் வருகை தருகிறார்கள். தியாகவிடங்கருக்கு இங்கு தனிச் சந்நிதி உண்டு. மேலும் இத்திருக்கோயிலில் உள்ள மரகத லிங்கத்துக்கு பாலும் பழமும் நிவேதனம் செய்கிறார்கள். இந்த பிரசாதத்தை உண்டால் பிள்ளைப்பேறு உண்டாகும் என்பது நம்பிக்கை.
தர்ப்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் அருளும் சனிபகவான் ஈசனின் கட்டளைப்படி இங்கு வந்து வணங்கும் பக்தர்களுக்கு நல்வாழ்வினை அளிக்கும் பணியை மேற்கொண்டுள்ளார். சனிபகவானால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த தலத்துக்கு வந்து ஈசனை வணங்கினால் நல்ல பலன்களை பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. எனவே எள் தீபம் ஏற்றி சனிபகவானை மனதார வேண்டினால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 5 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரையிலும் கோவில் திறந்திருக்கும். முகவரி: அருள்மிகு தர்ப்பாரண்யேஸ்வரர் கோவில், திருநள்ளாறு, காரைக்கால், புதுச்சேரி 609 606.